மாப்பிள்ளை சம்பா முற்றி பழுத்துருச்சு. மாப்பிள்ளை சம்பாவை என்னைக்கு அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க தான் வந்திருக்கோம். ஏன்னா நம்ம அறுவடை இயந்திரத்தை நம்பி தான் அறுவடைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இடம் எப்படி காஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். நெல் நல்லா முத்திருச்சு. அறுவடைக்கு தயார் நிலையில இருக்கு. நம்ம அறுவடை இயந்திரத்தை போய் உடனடியாக கூப்பிட்டு அறுவடை பண்ணிடலாம் போல இருக்கு. தரையும் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு காஞ்சி தான் இருக்கு. அதனால இந்த டயர் அறுவடை இயந்திரத்தை வச்சு நம்ம அறுவடை பண்ணிடலாம்.
தித்திக்கும் நவரச பித்தானவன்.